வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. துக்கம் நடந்த ஒரு வீட்டில் சந்தோஷமாக ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்று இப்போ நடந்திருக்குங்க. வேற யாரும் இல்லை, மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் இருக்காங்களே, அவரோட வீட்டில் தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சின்ன கலைவாணர் நடிகர் விவேக் அவர்கள், இவர் மறைஞ்ச செய்தி இப்போ வரைக்கும் எல்லாராலையும் தாழ முடியாத ஒரு துக்க செய்தின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாரடைப்பால் உயிரிழந்திருந்தாருங்க. அப்போ மிகப்பெரிய கான்ட்ரவர்சியலாக கிரியேட் ஆச்சு. ஏன்னா தடுப்பூசி போட்டுக்கிட்ட இவர், இந்த கொரோனா வேக்சின் தான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இந்த கொரோனா வேக்சினை மக்கள் போடணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பில் நடந்த ஒரு ஈவெண்ட்டில் இவர் பேசியிருந்தார் ப்ரெஸ் மீட்டில். எல்லாரும் தடுப்பூசி போடணுங்க, இதுதாங்க நம்மளை காப்பாற்றும், பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே ஆகலைன்னு சொல்லிட்டு போன மனுஷன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாரடைப்பால் உயிரிழந்துட்டாருன்னு செய்தி வெளியே வந்துச்சு. அந்த டைமில் இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுச்சு. அரசு தரப்புலேருந்து விளக்கம்லாம் கொடுத்தாங்க. எங்க அவரோட இறப்புக்கும் அந்த தடுப்பூசிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவருக்கு இந்த ஹார்ட் சார்ந்த மைல்டான இஷ்யூஸ் இருந்திருக்கு, அதுதான் இப்போ மாரடைப்புல வந்து முடிஞ்சிருக்குன்னு கவர்மெண்ட் சைட்லேருந்தே விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அப்படி பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. ஆனால் தமிழக மக்கள் கதறினாங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ நகைச்சுவை நடிகர்களை சினிமாவில் பார்த்துருந்தாலும் இந்த மனுஷனோட நகைச்சுவைக்கு எல்லாருமே அடிக்டாக இருப்போம். அது காரணம் நம்மளை பயங்கரமாக சிரிக்க வைப்பார், அதுக்கு ஒரு படி மேலே சிந்திக்க வச்சிருப்பார். இவரோட காமெடி சீக்வன்ஸை பார்க்குறப்போ ஒரு நல்ல விஷயத்தையாச்சும் நம்ம புதுசாக கற்றுப்போம். அப்படி தான் இவர் ஃபுல்லாக மெனக்கெட்டு மெனக்கெட்டு ஒவ்வொரு காமெடி காட்சிகளையும் உருவாக்கிட்டு இருந்தார். இதனால விவேக் சாருக்கு சொசைட்டியில் மிகப்பெரிய நல்ல பேர் கிடைச்சிருந்துச்சு. விவேக்கோட மனைவி அவர்கள் பேர் பார்த்தீங்கன்னா அருட்செல்வி அவர்கள். இந்த தம்பதிக்கு மூணு குழந்தைங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மகள்கள், ஒரு மகன். அமிர்த நந்தினி, தேஜஸ்வினி, பிரசன்னகுமார். இவர் தான் பையன். ஆனால் விவேக் சார் உயிரோடு இருக்கும்போதே அவர் நடைப்பிணமாக வாடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. பிரசன்னகுமாருக்கு டெங்கு ஃபீவர் ஹெவியாக போயிட்டு மூளை காய்ச்சல் இன்னும் அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிச்சு ஒரு இடத்துல உயிரிழந்துட்டாருங்க. சொந்த மகன் அப்பா உயிரோடு இருக்கும்போது அந்த சின்ன பையன் உயிரிழக்கிற அந்த ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை வாழும்போதே ஃபேஸ் பண்ணவர் தான் நம்ம விவேக் சார். ஸோ அந்த குடும்பம் ஏற்கனவே இப்பேற்பட்ட இழப்பை சந்திச்சது. இதெல்லாம் தாண்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நல்ல மனுஷனையும் அந்த குடும்பம் இழந்துருந்துச்சு. விவேக் சாரோட அந்த குழந்தைங்க சொன்னல, அதில் தேஜஸ்வினி அவர்கள் மகள், அவங்கள பற்றி சொல்லியிருந்தேன். இவங்களுக்கு இப்போ திருமணம் நடந்திருக்குங்க. இதனால தான் இவ்வளோ தூரம் நம்ம ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க தான் விவேக் சாரோட மகள் தேஜஸ்வினி. இவங்களுக்கும் பரத் அப்படின்ற ஒரு பர்சனுக்கு தான் இப்போ திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கே நீங்கள் திருமணம் நடந்த இடத்துலயா இருக்கட்டும், இந்த வரவேற்பு நிகழ்ச்சி நடந்த இடத்துலயா இருக்கட்டும், விவேக் சாரோட உருவப்படத்தை பார்க்க முடிஞ்சது. நம்மளே அவர் இவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்படி ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்கிறப்ப அந்த குடும்பத்தினால எவ்வளோ அவர் மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மனுஷன் போயிருக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள். அப்படி இந்த திருமணம் நடந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பெருசாலாம் அதை ரொம்ப அமோகமாலாம் கொண்டு போகல திருமண நிகழ்ச்சியை. விவேக் சார் வாழ்ந்த வீடு இருக்குல்ல, நம்ம விருகம்பாக்கம் பத்மாவதி நகரில் சின்ன கலைவாணர் சாலை. இவரோட மறைவுக்கு பிற்பாடு தமிழக அரசு கொடுத்த கௌரவம் இது. அந்த ஸ்ட்ரீட்டுக்கு இவரோட பட்ட பெயரை வச்சது சின்ன கலைவாணர் சாலைன்னு சொல்லிட்டு. அங்கே விவேக் சார் வாழ்ந்த வீட்லேயே தான் தேஜஸ்வினியோட திருமணம் நடந்து முடிஞ்சது. இந்த திருமண நிகழ்ச்சி முடிஞ்ச கையோடு, அதாவது மாப்பிள்ளை தாலி கட்டி முடிச்சிட்டாரு. இதுக்கு பிற்பாடு மாப்பிள்ளை பரத் இருக்கார்ல, அவர் விவேக் அவர்களோட நினைவாக மரக்கன்றை நட்டாருங்க. இவர் மட்டும் இல்லை, கூடவே மனைவி தேஜஸ்வினியும் இந்த நிகழ்வுல இணைஞ்சுக்கிட்டாங்க. இதை விட ஒரு பெரிய ட்ரிபியூட் விவேக் சாருக்கு வேற என்ன இருக்க போகுது? ஏன்னா அந்த மனுஷன் இப்போ உயிரோடு இருந்தார்னா ரொம்ப பெரிய அளவுக்கு சந்தோஷப்படுவார். என் பேரை சொல்லி ஒரு மரக்கன்று நட்டிருக்கல, இது போதும்பா நான் சந்தோஷப்படுறதுக்கு அப்படின்ற மனுஷன் தான் விவேக் சார். இப்போ அவரோட ஆன்மா இந்த சுப நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருக்கும். அதுவும் மகளுக்கு திருமணம்ன்றதை காட்டிலும் அவங்க நட்ட அந்த மரக்கன்று இருக்குல்ல, அது இன்னும் அந்த மனுஷன் உச்சக்கட்ட சந்தோஷத்தை கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் ஒருத்தர் கிரெடிட் கொடுக்கணும்னா விவேக் சாரை தாண்டி கலாம் ஐயா தான். ஏன்னா கலாம் ஐயா அவர்களால் தான் ஈர்க்கப்பட்டு விவேக் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருந்தார் மரக்கன்றுகள் சார்ந்து. நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு ஆம்பிஷன் இருக்கும். உங்களை கேட்டீங்கன்னா நான் இதேமாரி ஆகணும்னு விரும்புகிறேன், அவங்கள கேட்டால் அவங்க இதுமாரி ஆகணும், ஒவ்வொருத்தராக சொல்ல முடியும். நான் விவேக் சாரோட வாழ்க்கை லட்சியம் புனிதமானதுங்க. தன்னோட வாழ்நாள் முடியறதுக்குள்ள ஒரு கோடி மரக்கன்றுகளை நட்டே ஆகணுன்றதான் அவரோட பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. ஆனால் இயற்கைக்காக போராடிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனை இயற்கை சீக்கிரமாக எடுத்துக்கிச்சு. வா, நல்ல மனுஷனா பூமியில் இருக்க வேணாம், கிளம்பி வந்துடு அப்படின்ட்டு. ஒரு கோடி மரக்கன்றுகள்ன்ற அப்பாவோட அந்த ஒரு ஆசை இருக்குல்ல, லட்சியம், இதுக்கு உயிர் கொடுக்குற வகையில் இந்த திருமணத்துக்கும் வரவேற்பு நிகழ்ச்சிக்கும் வந்து யார் யாரெல்லாம் இந்த மணமக்களை வாழ்த்துனாங்களோ அவங்க எல்லாருக்குமே மரக்கன்று கொடுத்துருக்காங்க, மூலிகை செடிகளையும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே விவேக் சாருக்காக. இந்த வெட்டிங் செரிமனி பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்கள் அண்ட் நெருங்கிய உறவினர்கள் இவங்க புடைசூட மட்டும் தான் நடந்துருந்துச்சு. ரொம்ப பெருசாக கூட்டம் சேரலை. ஆனால் இந்த வரவேற்பு நிகழ்ச்சி இருக்குல்ல, அது ஓரளவு கொஞ்சம் கிராண்டாகவே நடந்துச்சுங்க. இந்த சினிமா உலக சேர்ந்த சில பேர் வந்திருந்தாங்க. சில பேர் நான் சொல்கிறேன்னா அவங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணாங்களா இல்லை இன்வைட் பண்ணி பல பேரை வராமல் விட்டாங்களான்னு தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். விவேக் சார் மட்டும் இப்போ உயிரோடு இருந்து அந்த டைமில் அவரோட மகளுக்கு திருமணம்னா ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் அங்கே இருந்திருக்காது. ஜஸ்ட் ஆதங்கம், அதை இங்கே சொல்கிற அவ்வளோதான் மக்களே. மக்களை, இந்த திருமணம் அண்ட் வரவேற்பு நிகழ்ச்சி இது எல்லாத்தையும் இப்போ காட்சி தொகுப்பாக முழுமையாக பாருங்கள்.
விவேக் சார், இந்த தூய ஆத்மா இருக்குல்ல, இவருக்கு இந்த மரம் நடுறது சார்ந்த எண்ணம் எப்படி உதிச்சுது, யாரால உதிச்சுது, அதை பற்றியும் அவரோட இந்த நல்ல எண்ணத்தை பற்றி நாம் இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டிய சில கூடுதல் விஷயங்கள் இருக்குது. இதை பற்றியும் ஒரு காணொலி தொகுப்பை முழுமையாக பாருங்க மக்களே. விவேக் அவர்கள் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு தடவை பார்த்துருக்காங்க. பார்த்துருக்கும் போது அப்துல் கலாம் அவர்கள் ஒரு கவிதையை அவரே கைப்பட எழுதுனதை விவேக் கிட்ட காமிச்சிருக்காரு. வெளியே அவ்வளோ விஐபிஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க அவரை பார்க்கறதுக்காக, அப்துல் கலாம் பார்க்கறதுக்கு. ஆனால் இவர் அந்த நேரத்தை ஒதுக்கி இருந்தது முழுக்க முழுக்க விவேக்காக மட்டும்தான். விவேக் அவர்களும் போயிருக்காரு, பேசியிருக்காரு, கவிதையை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு சார் சூப்பராக இருக்கு, நல்லா எழுதிருக்கீங்கன்னு சும்மா மேலோட்டமாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அது போல் சொல்லியிருக்காரு. அப்துல் கலாம் அவர்கள் பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கு. ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்கவே, மரங்களை பற்றி சொல்கிறீங்க, நல்ல விஷயம் தான், அதனால் பிடிச்சிருக்குன்னு இருக்காரு. இதெல்லாம் நீங்கள் திரைப்படங்களை சொன்னால் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு அப்துல் கலாம் அவர்கள் விவேக் அவர்களிடம் கேட்டிருக்காராம். அதுக்கு விவேக் அவர்கள் யோசிச்சிருக்காரு. திரைப்படங்களில் ஓகே சொல்லலாம், பிரச்சனை இல்லைங்க, ஆனால் மரத்தை நட்டால் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும், நமக்கு அதில் பொறுமலாம் இல்லை, நமக்கு வேறு வேலை இருக்குது பார்க்குறதுக்கு, நான் மரத்தை நட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தால் என் வேலையை யார் பார்க்குறதுன்னு அவர்கிட்ட ஒரு போட போட்டிருக்காரு. விவேக் என்ன காமெடி சொன்னாலும் சிரிக்கிற அப்துல் கலாம் அவர்கள் கொஞ்சம் அப்படியே ஸ்டன்னாக இருக்கார். அப்படியே விவேக்கை பார்த்துட்டே இருந்திருக்காரு. பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, உங்களால் முடியும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம், உங்களால் முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொல்லிட்டு கிளம்பிட்டார். சரி பத்தாயிரம் மரங்கள் தானே நாம நடலாம் அப்படின்னு விவேக் அவர்களுக்கு ஒரு சிந்தை உதிக்குது. இவ்வளோ பெரிய ஆள் கேட்குறாருன்னா பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் விவேக் அவர்களுக்கு இன்னொரு சிந்தையும் வருது. இதே வேலையை அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த் பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்களே, அவங்க இடம்லாம் கொடுத்துருக்காம யோசிச்சிருக்காருங்க. அந்த பத்தாயிரம் மரக்கன்றுகளை நட்டு முடிக்கிற வரைக்குமே விவேக் அவர்கள் யோசனை இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அப்துல் கலாம் அவர்களை திரும்ப பார்த்துட்டு விவேக் அவர்கள் பேசியிருக்காரு, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி பத்தாயிரம் மரக்கன்றுகள் நட்டு முடிச்சாச்சு, அதுக்கான ஈவெண்ட்டை பெருசாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், எதுக்கு என்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ அப்துல் கலாம் அவர்கள் விவேக் கிட்ட சொன்ன விஷயம் ஒரு திருக்குறளை சொல்லி அதுக்கு விளக்கம் கேட்டிருக்காரு. அதுக்கு விளக்கமாக விவேக் அவர்கள் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, யார்கிட்ட எந்த வேலை கொடுத்தா முடியுமோ அவங்க கிட்ட அந்த வேலையை கொடுக்கணும்னு அர்த்தம். இதுதாங்க தன்னோட வாழ்நாளில் ஒரு கோடி மரங்களை நட்டே ஆகணும் அப்படின்னு விவேக் அவர்கள் ஒரு சபதத்தை ஏற்கிறார்ல, இது அந்த இடத்துல தான் நடந்துச்சு. அப்துல் கலாம் அவர்கள் இவரை இவ்வளோ நம்பினதை இவர் கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னு அவ்வளோ நம்பியிருக்காரு விவேக் அவர்கள். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க சின்ன கலைவாணரை, தன்னோட வாழ்நாளில் முப்பத்தி மூணு லட்சத்துல இருந்து முப்பத்தி ஏழு லட்சம் மரக்கன்றுகள் வரைக்கும் நட்டுட்டு தான் போயிருக்காரு. அவர் விட்டுட்டு போன இடத்த மக்கள் இப்போ தொடர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்றேன். இந்த ஃப்ளாஷ்பேக்கை நான் ஓப்பன் பண்ணதுக்கும் அதுதான் காரணம். விவேக் அவர்களோட இந்த உன்னத கனவுக்கு மக்கள் நீங்கள் எத்தனை பேர் கை கோக்குறீங்கன்னு தெரியல. ஆனால் சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள் கூட இதை நான் சொல்லியே ஆகணும். இந்த ஊழல் விஷயம் இல்லைனா பெரிய பெரிய ஊழல் விஷயம், சின்ன ஊழல், இப்படி ஊழலே பல டைப்பில் தான் நம்ம அரசியல்வாதிகள் பேர் அடிபட்டு பார்த்துருப்போம். ஆனால் விவேக் அவர்களோட மரம் நடுற கனவு இருக்குல்ல, அதில் கூட சில அரசியல்வாதிகளோட பேர் அடிபடுது, வரவேற்கலாம். ஏன்னா அரசியல்வாதிகள் பற்றி தப்பாவே பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த நேரத்தில் இது போல நல்ல விஷயங்களை அரசியல்வாதிகளும் கை கோர்த்தாலும் மக்கள் வரவேற்கலாம். ஸோ சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்க எல்லாம் விவேக்கோட கனவை இப்போ சுமக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் முக்கியமாக சாமானியர்கள் பொறுப்புல அத்தியாவசியமான ஒன்று. நீங்கள் உள்ளே வரீங்களான்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குங்க. முடிஞ்ச ஒரு விஷயம் பண்ணுங்களேன், எதுக்கோ செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, நிறைய இதில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு மரக்கன்றை நட்டு அதை முடிஞ்ச செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸாக வைங்களேன், அதை பார்த்து ஒரு நாலு பேர் கிளம்பி வருவான். அதுதான் நடிகர் கொட்டாச்சி இருக்கார்லங்க, அவர் சமீப காலமாக தமிழ் சினிமாக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தார். நிறைய வாய்ப்புகள் கிடைக்காம அவரும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட நடுவில் பண்ணியிருந்தார். உண்மையிலேயே சொல்கிறேன், படம் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் இவர் ஹீரோவை பண்ணியிருப்பார் கொட்டாச்சி அவர்கள். இவருக்குள்ளே இவ்வளோ டேலண்ட் இருக்கான்றது அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு பர்சனலாக புரிஞ்சுது. பரவாயில்ல, இந்த நபருக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது, எதனால விவேக் அவர்கள் கூட இவ்வளோ நாளாக வச்சிருந்தாரு அப்படின்ற உண்மை எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. அப்பேற்பட்ட கொட்டாச்சி அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்க நேரத்தில் விவேக் அவர்கள் இவருக்கு ஃபோன் பண்ணி ஆறுதல் சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் இந்த மனசு வரும்? அவன் லைஃப்பில் அவ்வளோ பிரச்சனை, விவேக் அவர்களுக்கு இல்லாத பிரச்சனையா பதிமூணு வயசு தன் மகனுக்கு ஆகும்போது அந்த மகனை தன்னோட கைகள்லேருந்து இழந்திருந்தார். அந்த மகன் ஹாஸ்பிட்டலில் அப்பா கண்ணு முன்னாடி இறந்துருந்தாரு. அந்த புத்திர சோகம்ன்றது விவேக் அவர்களை கடைசி காலம் வரைக்குமே இழுத்துட்டு போச்சு. அப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தும் கூட கொட்டாச்சி அவர்களுக்காக ஃபோன் பண்ணி பேசுகிற மனசு இருக்கு, பெரிய மனசுங்க அதெல்லாம்.
ஆ நான் பார்த்தேன் கொட்டாங்கச்சி. நீங்கள் நீ அனுப்புனதை வந்து ஓப்பன் ஆகலை. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் போய் பார்த்தேன். ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கஷ்டம்தான் கொட்டாச்சி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லெவலில் கஷ்டம் இருக்குது. உலகம் முழுக்க எல்லாரும் இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இயற்கை நம்ம மேலே கருணை வச்சு சீக்கிரமாக இதை சரி பண்ணி மறுபடியும் நமக்கு ஷூட்டிங்லாம் ஆரம்பித்து எல்லோரும் ஒன்றா ஒர்க் பண்ணணும். ஆனால் இந்த ஒரு ஆறு மாத காலம் மனசுக்குள்ளே ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கு. எப்படின்னா, பழைய நண்பர்களெல்லாம் மறுபடியும் கூப்பிட்டு நம்ம கூட சேர்த்து வச்சு வேலை கொடுக்கணுன்ற ஒரு நினப்பு வந்திருக்குது. அதுக்கு இந்த உன்னுடைய குறும்படம் எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்துச்சு. அதை நிச்சயமாக நான் செய்வேன் கொட்டாச்சி. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன்னுடைய பொண்ணுக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நான் ஒவ்வொரு நாளும் மரம் நடுறதை பற்றியும் விவேக் அவர்களை பற்றியும் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோஸ் மூலமாக. அதுக்கு ஒரே ஒரு காரணம், மக்கள் மனசு வச்சா கவர்மெண்ட்டால் முடியாத அந்த விஷயம் இருக்குது பாருங்க, மரத்தை நடுறது, அதை நாமளாச்சும் நடலாம். இதுக்காக தான் கவர்மெண்ட்டை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னா மக்கள் களத்தில் இறங்குறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மரத்தை நடுங்க. அட்லீஸ்ட் ஒருத்தர் ஒரு மரத்தையாச்சும் நடுங்க. விவேக் அவர்கள் உயிரோடு இருந்தப்ப இருந்த வன கனவு இருக்குல்ல, அந்த வனங்கள் முழுமையாக செழிப்பாக வளரணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட விதைகள் தேவை. நம்மளோட விதைகள் நான் மென்ஷன் பண்ணுறது ஒரு மரம் ஒருத்தர் நட்டா போதுங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் வாழ்த்த வேண்டியது இந்த மணமக்களை தான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா நம்மளை சிரிக்க வச்ச ஒரு நல்ல சேவையை பண்ணவர் தான் சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள். அவரோட வீட்டில் இதுக்கப்புறம் ஆனந்தம் பொங்குது அப்படின்னா இதை பார்த்து நாமளும் கண்டிப்பாக சந்தோஷப்படுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மணமக்களுக்கு நம்ம சேனல் சார்பாக மனதார வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.